அஞ்சு நூத்தி அறுபத்தி ஏழு one sixty five one sixty seven one sixty five one sixty seven one sixty seven.
பையன் வந்து எங்க போனாரு தெரியல.
வணக்கம் சென்னை. அஹ் கோயம்புத்தூர் ஆனந்தாஸோட ரெண்டாவது கிளையை இந்த சென்னை மாநகரத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வரோட தொகுதியில் பெரவலூர் சர்ச்சுக்கு ஆப்போசிட்ல பேப்பர் மில் ரோட்ல திறக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஏற்கனவே முதல் கிளை முகப்பேர் மேற்குல நம்ம திறந்து எங்களுக்கு சென்னை மக்களோட வரவேற்பு ரொம்ப நல்லா கொடுத்ததுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த ரெண்டாவது கிளையும் அதே மாதிரி சென்னை மக்களோட வரவேற்பு இருக்கும்னு நம்புறோம். நன்றி.
சார், இங்க நிறைய கடைகள் இருக்கு. இங்கே சூஸ் பண்ண காரணம் என்ன சார்?
ஆம், இந்த ஏரியாவோட விஸ்தரிப்பு, இந்த ஏரியாவோட வளர்ச்சி, இந்த பகுதியோட வளர்ச்சி இதெல்லாம் பார்த்து எல்லா வியாபாரம் செய்கிறவங்களும் எங்களை மாதிரி ஸ்வீட்ஸ் மட்டும் இல்லை, மற்றபடி ரீட்டைல் பிராண்ட்ஸ் எல்லாருமே இந்த பகுதிக்கு வர்றதை பார்த்து தான் நாங்களும் இந்த பகுதியை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். எங்களோட எதிர்பார்ப்புக்கு இணங்க இந்த கிளை செயல்படும்ன்றது நம்புகிறோம்.
இங்க என்ன சார் ஸ்பெஷல் பண்ணி?
ஆம், ஏற்கனவே சென்னைக்கு வரும்போதே நிறைய அணு அணுவா யோசிச்சு நிறைய விஷயங்களை ஆஹ், கலந்து ஆலோசிச்சு சென்னைக்கு என்ன தேவையா இருக்குங்கிறத யோசிச்சு ஒரு இரநூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட இனிப்பு மற்றும் கார வகைகளை கொடுக்குறோம். இப்போ முக- முகப்பேர் மேற்குல பார்த்தீங்கன்னா அந்த அவுட்லெட்ல ஸ்வீட்ஸ் ஸ்நாக்ஸ் இருக்கிற இடத்துலயே பக்கத்துலேயே சாட் ஐட்டம்ஸ் இருக்கும். இங்கே வந்து சாட்டுக்கு கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இதுக்கு ஒரு மெனக்கடல் கொடுத்து முதல் தளத்துல இதை தனியா எக்ஸ்க்ளூசிவா செயல்படுற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
சார், இங்கே இருக்க ஸ்வீட்ஸ்லேயே உங்களுக்கு பெஸ்ட்டான ஸ்வீட்ஸாக என்ன இருக்குது இந்த கடையில்?
எங்களோட திரும்பவும் அ- எங்களோட பெஸ்ட் ஃபைவ் ப்ராடக்ட்ஸ் நாங்க சொல்றது இளநீர் அல்வா, பாதாம் ரோஸ் லட்டு, ரோஸ் பெட்டல்ஸ் பிஸ்கட், கருப்பட்டி தேங்காய் மிட்டாய். இந்த அஞ்சு ஐட்டம் எங்களோட சிறப்பான ஐட்டமா சொல்றோம்.
கஸ்டமர்ஸுக்கு நீங்கள் ஏதாவது ஆஃபர் கொடுக்குறீங்களா? அதாவது என்ன பண்ணுறீங்க?
இன்னைக்கு முதல் நாள் கஸ்டமர் எல்லாருக்கும் தெரியப்படும். இந்த கஸ்டமரானால தான் நாங்கள் இந்த இடத்துக்கு அடைஞ்சிருக்கிறோம். ஸோ ஒவ்வொரு கிளை திறக்கும் போதும் நாங்கள் கஸ்டமருக்கு இந்த ஐம்பது பர்சன்ட் சிறப்பு சலுகை கொடுக்கணுங்கிறத எங்களோட குறிக்கோளாக வச்சிருக்கோம். அதைப்படி நாங்கள் ஒவ்வொரு கிளை திறக்கும் போது இதை செயல்படுத்துறோம்.
இது எத்தனாவது பிரான்ச்சு சார் உங்களுக்கு?
இது சென்னையில எங்களோட ரெண்டாவது பிரான்ச். கோயம்புத்தூர் எல்லா இடத்துலையும் சேர்ந்து இது எங்களோட இருபத்தி ஓராவது கிளை.
அடுத்த ஃபியூச்சர் என்ன சார்?
அடுத்தது அஹ், ஆகஸ்ட் மூணு அன்னைக்கு ஈஸ்ட் தாம்பரம் சேலையூர்ல எங்களோட மூணாவது கிளை இருக்கிறோம். மக்கள் கொடுக்குற வரவேற்பை பொறுத்து சென்னையில எங்களோட கிளைகளை மேலும் விரிவடைய செய்யறதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கோம்.
இதில் டைனிங்கும் இருக்கா இல்லை வெறும் டேக் அவே மட்டும் இருக்குங்களா?
சார், இங்க
சாட் சாட் மட்டும் இருக்கு. ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் வந்து டேக் அவே தான். சாட் வந்து இங்க உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஏற்பாடு பண்ணிருக்கோம்.
சார், இங்க எந்த அளவுக்கு குவாலிட்டி வந்து நீங்க குவாலிட்டியா பண்றீங்க?
ஆஹ் எங்களோட கார வகைகள் பார்த்தீங்கன்னா எல்லாமே நாங்கள் சுத்தமான கடலை எண்ணெயில மட்டும்தான் தயாரிக்கிறோம். அதுதான் எங்களோட யூஎஸ்பியும் கூட. ஸ்வீட்ஸு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் முதல் கிளையில். அதனால தான் நீங்கள் எங்களுக்கு வரவேற்பு கொடுத்துருக்கிறீங்க சென்னை மக்கள். அதுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு.
மற்ற இருக்கிற ஸ்வீட்ஸ் கடைக்கும் உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்குங்களா?
எல்லாருமே நல்லா பண்றாங்க. நிச்சயமா நாங்களும் அதை அதை தாண்டி ஒரு தனித்துவத்தை ஏற்படுத்தணுங்கிறது தான், இந்த வியாபார சந்தையில தனித்துவத்தை ஏற்படுத்தணுங்கிறது தான் எங்களோட நோக்கம்.
டோர் டெலிவரி உண்டா சார்?
ஸ்விக்கி ஜொமேட்டோ மூலமா டோர் டெலிவரி பண்றோம். இது இல்லாம இ விரைவா இ காமர்ஸ் ஆப்ரேட்டர்ஸோடையும் டைஅப் பண்ணி அந்த டெலிவரியும் நாங்கள் சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ரீட்டைல் மட்டுமா சார், ஹோல்சேல் பண்ணுறீங்களா?
ஹோல்சேல் நாங்கள் ஏற்கனவே கார்பரேட்டுக்கு நிறைய பண்ணிட்டு இருக்கிறோம். முன்னக்கூட்டியே ஆர்டர் எடுத்து இந்த பூஜா டைம், தீபாவளி, மற்ற ஃபெஸ்டிவல் சீசனுக்கும் நாங்கள் டோர் டெலிவரிஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். பல்க் ஆர்டர்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். கார்பரேட் ஆர்டர்ஸ் பண்றோம்.
சார், ஆஃபர் இன்னைக்கு மட்டுமா இல்லை எப்படி சார்?
இன்னைக்கு மட்டும் தாங்க ஆஃபர். இந்த ஆஃபர் இன்னைக்கு மட்டும் கொடுக்குறோம்.
சில கடைகள் வந்து இவ்வளோ ரூபா பர்ச்சேஸ் பண்ண ஒரு ஆஃபர் அந்த மாதிரிலாம் போடுறாங்க சார்.
அந்த மாதிரி இதுவரை நாங்கள் எதுவும் பண்ணல. ஒவ்வொரு கிளை திறக்கும் போதும் இந்த ஆஃபரை நாங்கள் செயல்படுத்திட்டு இருக்கிறோம். அது போக சில ஃபெஸ்டிவல் சீசன்ல சில ஆஃபரை நாங்கள் பண்றோம். அது அந்த அந்த ஃபெஸ்டிவலுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நாங்கள் பண்ணும்போது கண்டிப்பா உங்களோட அறிவிப்போட தான் அதை செய்வோம்.
சார், சில கடைகள் வந்துட்டு பம்பர் ப்ரைஸ்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஐடியா இருக்கா சார் உங்களுக்கு?
இதுவரை நம்ம ஆனந்தாஸ்ல அந்த மாதிரி எதுவும் திட்டங்கள் பண்ணல. உங்களோட ஆலோசனைப்படி கண்டிப்பா விரைவா பண்றோம்.
வாக்கிங்ல லொக்கேஷன் எப்படி சார், எப்படி வருவாங்க கஸ்டமர்ஸ்? அட்ரஸ் சொல்லிடுங்க.
ஆஹ் பெரம்பலூர் பெரவலூர் சர்ச் ஆப்போசிட்ல இருக்கு. இந்த பேப்பர் மில் ரோட்ல இந்த பெரவலூர் சர்ச் எல்லாருக்கும் தெரிஞ்ச பகுதியா இருக்கு. அதுக்கு ஆப்போசிட்ல தான் எங்களோட இந்த ஸ்தாபனம் அமைஞ்சிருக்கு.
சார், அட்வர்டைஸ்மெண்ட் பொறுத்தவரையும் முக்கிய இம்பார்ட்டன்ட் கொடுக்குறது. அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாமே மக்களுமே இவங்க என்ன ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ பண்ணுறாங்க அப்படின்னு அந்த அட்வர்டைஸ் வந்து மக்களுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன?
இன்னைக்கு ஊடகம் மூலமா தான் மக்கள்கிட்ட நம்ம செய்யற நல்ல விஷயமும் எந்த ஒரு விஷயமுமே கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு ஊடகத்தோட பங்கு ரொம்ப முக்கியமா இருக்கு. அது எங்களுக்கு ஊடகத்தோட ஆதரவு ரொம்ப, நீங்களும் எங்களுக்கு பண்ணி கொடுக்குறீங்க. அதனாலதான் நாங்களும் எங்களோட எங்களை பத்தி தெரியப்படுத்துறதுக்கு நேரா பிரிண்ட் மீடியாவும் சரி, எலக்ட்ரானிக் மீடியாவும் உங்களை தேடி நாங்களும் வந்து எங்களை தெரியப்படுத்துறோம்.
சினிமா வந்து காராடி தயாரிக்கிற நிறுவனம் நமக்கு கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, அந்த மாதிரி எதுவும் இல்லை.
சார், இன்னைக்கு வந்து மண்டே. ஸோ மண்டே பீக் டைம்ல இவ்வளோ க்ரௌட். ஸோ எதனால இந்த வரவேற்பு கிடைச்ச நீங்க நினைக்கிறீங்க?
ப்ராடக்ட் தாங்க காரணம். ப்ராடக்ட்டும் எங்களோட கஸ்டமர் சர்வீஸும் தான் இந்த இடத்துல எங்களை நிறுத்தி இருக்கிறதா நம்புறோம். நன்றி.
சுகர் ஃப்ரீல ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்களா? ஏன்னா
ஷுகர் ஃப்ரீலேயே ஒரு அஞ்சு வெரைட்டி இருக்குங்க. அமெரிக்கன் டிலைட், அதுக்கப்புறம் கே காஜு பிஸ்தா ரோல், அந்த மாதிரி ஒரு அஞ்சு வெரைட்டி சுகர் ஃப்ரீ பண்ணுறோங்க. அதில் ஒயிட் சுகர், பாம் சுகர், எந்த வகையான சுகரும் இல்லாமல் அது
மொத்தம் எவ்வளோ வெரைட்டி சார் இருக்குது?
இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இனிப்பு மற்றும் கார வகைகள் இருக்கு சார். Thank you.